கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு பதினான்கு பதினான்கு. இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதிஸ்தவர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். நம்ம ஏசப்பா எந்த பட்சபாதமும் இல்லாதவர். அவரு நீ ஏழையா, பணக்காரனா, அழகுள்ளவனா, அழகில்லாதவனா, நல்லவனா, கெட்டவனா என்று பார்ப்பதில்லை. யாரா இருந்தாலும் சரி, அவரை தேடி வந்து நிற்கும் போது அவர் அவங்க மேல மனதுருகி அற்புதம் செய்கிற தேவனா இருக்கிறாரு. இந்த வசனத்துல திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி என்று எழுதியிருக்கு. அப்ப அந்த ஜனங்கள் எல்லாரும் பணக்காரங்களா, அழகுள்ளவங்களா, நல்லவங்களா இருப்பாங்க என்று இல்லல்ல. ஆனா ஏசப்பா அங்க வந்த எல்லா ஜனங்களையும் கண்டு அவங்க மேல மனதுருகி அவங்களுக்கு அற்புத அதிசயம் செய்கிறார். பின்பு வியாதியில இருக்கிறவங்களுக்கு சுகம் தருகிறார். இன்றைக்கு ஏசப்பாவை தேடி வந்து இருக்க உங்க மேல அவர் மனதுருகிற தெய்வமா இருக்கிறார். அவர் உங்க மேல மனதுருகிறதுனால இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், வியாதிகள் எல்லாவற்றிலிருந்து சுகம் தந்து உங்களை நடத்த போகிறார். நம்பிக்கையா இருங்க. ஆமீன்.